தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன்.
அனுமதியில்லா பயணிகள் போக்குவரத்துக்கு எதிராக நடவடிக்கை, 606 பேர் கைது. சவுதி அரேபியாவின் போக்குவரத்து பொது ஆணையமான TGA நடத்திய சோதனைகளில் அக்டோபர் 4 முதல் 10 வரை மொத்தம் 606 பேர் சட்டத்தை மீறியவர்களாக கைது செய்யப்பட்டுள்ளனர். பாதுகாப்புத்துறை உள்ளிட்ட பல்வேறு அரசு அமைப்புகளுடன் இணைந்து மேற்கொள்ளப்பட்ட இந்த நடவடிக்கையில் குற்றவாளிகளின் வாகனங்கள் பறிமுதல் செய்யப்பட்டதுடன் அபராதங்களும் விதிக்கப்பட்டுள்ளன. அதில் 362 பேர் தனியார் வாகனங்களில் பயணிகளை அழைக்கும் தயாரிப்பு நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருந்ததாகவும், 244 பேர் தங்கள் தனிப்பட்ட கார்களில் சட்டவிரோதமாக பயணிகளை ஏற்றிச் சென்றதாகவும் TGA தெரிவித்துள்ளது. மேலும் புதிய தரையியல் போக்குவரத்து சட்டம் அரசாணை எண் M/188 அனுமதியில்லா பயணிகள் போக்குவரத்து நடவடிக்கைகள் கடுமையாக தடை செய்யப்பட்டுள்ளன. இந்த சட்டத்தின்படி அனுமதி இல்லாமல் பயணிகளை அழைப்பதற்கு ஈடுபட்டவர்களுக்கு அதிகபட்சம் 11,000 சவுதி ரியால் அபராதமும் 25 நாட்கள் வரை வாகன பறிமுதலும் செய்யப்படும். சட்டவிரோதமாக பயணிகளை ஏற்றிச் சென்றவர்களுக்கு அதிகபட்சம் 20,000 ரியால் அபராதமும் 60 நாட்கள் வரை வாகன பறிமுதல் செய்யப்படும். மீண்டும் மீண்டும் மீறியவர்களின் வாகனங்கள் பொது ஏலத்தில் விற்கப்படலாம். மேலும் சவுதி அல்லாத குற்றவாளிகள் நாடு கடத்தப்படுவர் என்றும் புதிய சட்டம் குறிப்பிடுகிறது.